Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். நாட்டின் மிகப்பெரிய ஊழல் கட்சி, தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்த பாஜக. மும்பையில் நடக்கும் இந்தியா கூட்டணி பொதுக்கூட்டத்தில் பேசிய தமிழக முதல்வர் ஸ்டாலின், மத்தியில் ஆளும் கட்சியாக உள்ள பாஜகவை மிக கடுமையாக விமர்சித்து பேசினார். மேலும் வரும் தேர்தலில் இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். ராகுல் காந்தி கடந்த ஆண்டு எப்படி கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை பாரத் ஜோடோ நியாய யாத்திரை நடத்தினாரோ, அதேபோல இப்போது பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை நடத்தி வருகின்றனர். மணிப்பூரில் தொடங்கி இந்த யாத்திரை பல்வேறு மாநிலங்கள் வழியாக பயணித்து சமீபத்தில் மகாராஷ்டிரா வந்தடைந்தது. இந்த பொதுக்கூட்டத்தின் நிறைவு விழா இப்பொழுது மும்பையில் நடந்து வருகின்றது. இந்த நிறைவு விழா கூட்டத்தில் இந்தியா கூட்டணியின் பல்வேறு தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த இந்தியா கூட்டணி பொதுக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் உரையாற்றினார். மும்பையை அடைந்துள்ள இந்தியா கூட்டணி விரைவில் டெல்லியை அடையும் என்றார் முதல்வர் ஸ்டாலின். இந்தியா ஒற்றுமை மற்றும் நீதிக்கான பயணத்தை நிறைவு செய்த ராகுல் காந்திக்கு வாழ்த்துக்கள் என்றும், மக்களவையில் MP பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாலும் சுப்ரீம் கோர்ட் வரை சென்று வென்றவர் ராகுல் காந்தி என்றும் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியா கூட்டணியின் ஒரே இலக்கு பாஜகவை வீழ்த்துவது மட்டுமே. தேர்தல் பத்திர ஊழல் பாஜகவின் முகமூடியை கிழித்துவிட்டது. உண்மையான ஊழல் கட்சி பாஜக தான் என்பது தேர்தல் பத்திர ஊழல் மூலம் அம்பலமாகியுள்ளது. மற்ற கட்சிகளை ஊழல் கட்சிகள் என விமர்சித்துள்ள பாஜக தான் உண்மையான ஊழல் கட்சி. அமலாக்கத்துறை சோதனைக்கு ஆளான சில நாட்களில் பல நிறுவனங்கள் பாஜகவிற்கு தாராளமாக நன்கொடை கொடுத்துள்ளன. இதன் மூலம் பாஜக நிறுவனங்களை மிரட்டி பணம் பறித்த ஊழல் கட்சி என்பது தெரிய வந்துள்ளது. ஹிந்தி திணிப்பின் போது இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருந்தது போல சிஏஏவை உறுதியாக அமல்படுத்த மாட்டோம். திமுக குறித்து பிரதமர் மோடி தொடர்ந்து தவறான தகவல்களை செய்து வருகிறார். பாஜக அரசு தமிழக மக்களுக்கு செய்த நல்லது என்ன என்பதை சொல்ல முடியுமா? மக்களை பிரிக்கும் பாஜகவை விரைவில் ஆட்சியிலிருந்து அகற்றுவோம். பாஜகவை பிரித்தாளும் சூழ்ச்சி, பொய் பிரச்சாரம் ஆகியவற்றை இந்தியா கூட்டணி முறியடிக்கும். இந்தியா கூட்டணியை கண்டு இப்போது பிரதமர் மோடியே அச்சமடைந்துள்ளார். இதன் காரணமாக இந்தியா என்ற பெயரை கூட இப்பொழுது அவர் பயன்படுத்த மறுக்கிறார். அச்சத்தால் பிரதமர் மோடி தொடர்ந்து இந்த கூட்டணி தொடர்பாக அவதூறுகளை பரப்பி வருகிறார் என்று அவர் கடுமையாக விமர்சித்து பேசினார். முதல்வர் ஸ்டாலின் பாஜகவை இப்படி கடுமையாக விமர்சித்து பேசுவதை அங்கே அமர்ந்திருந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தனர். மேலும் பாஜகவை விமர்சித்து முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது அங்கே திரண்டிருந்த பொதுமக்கள் ஆரவாரம் செய்தனர். குறிப்பாக பாஜக ஆட்சியை தோற்கடிப்போம் என அவர் சொன்னபோது கூட்டம் விண்ணை பிளந்தது. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.